உணவகங்களில் உள்ளக பயன்பாட்டின் போது லஞ்ச் சீட் பாவனை மற்றும் திண்மக் கழிவுகளை தரம் பிரிக்காமைக்காக பருத்தித்துறையில் உள்ள ஒன்பது உணவகங்கள் வெதுப்பகங்களிற்கு பருத்தித்துறை நகரசபையினால் முப்பத்தையாயிரம் ரூபாய் தண்டப்பணம் அறவிடப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரபிதா வின்ஸ்டன் டி போல் மற்றும் நகரசபையின் பொது சுகாதார பரிசோதகர் ப தினேஷ் இணைந்து பருத்தித்துறை நகரில் உள்ள உணவகங்களில் கடந்த தினத்தில் திடீர் சோதனையை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது மூன்று உணவகங்களில் உள்ளக பாவனையின் போது லஞ்ச் ஷீட் பயன்படுத்தியமை உறுதி செய்யப்பட்டது. குறித்த உணவக உரிமையாளர்களுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டது. இவர்களில் ஒருவர் தண்டப்பண தொகையினை செலுத்திய நிலையில் இரு உணவக உரிமையாளர்களிடம் தண்டப்பணம் அறவிடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நகரசபையின் பொது சுகாதார பரிசோதகர் ப தினேஷ் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆறு உணவகங்கள் வெதுப்பகங்களில் திண்மக்கழிவுகளை தரம் பிரிக்காது பேணியமை நகரபிதாவின் பிரசன்னத்தில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையின் போது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து குறித்த கடைகளுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் என முப்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் அறவிடப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுத்தமா தந்தாச்சு. நீங்கள் இதுக்கெல்லாம் நான் கட்டாயம் ஃபைன் அடிச்சு போட்டு தான் போவோம். நாளைக்கு நான்
ஃபைனை போடுவோம். அந்த அந்த ஃபைனா அந்த பிரதேச சபையில கொண்டே மூளையான மக்கள் இந்த பிரச்சனை.
நீங்கள் வேறாக்கி போட்டு தண்ணியை போத்தல வந்து கொடுங்க. லஞ்சு கழிவு இங்கே வேற தேவையில்லை, வராதானே. காலையிலையும் சாப்பாடு கழிவு மட்டும்தான் எங்களுக்கு வரும்.